அது ஒரு விசித்திரமான கிராமம். அந்த கிராம மக்களுக்கு ஒரு விசித்திரமான பழக்கம் இருந்துச்சு. அது என்னென்னா, எவ்வளோ கடுமையான குளிராக இருந்தாலும் வெயிலாக இருந்தாலும் வீட்டோட கூரை மேலே படுக்கிறது. அப்படி இருக்க தாத்தா பாட்டியை பார்க்க வந்த பேரன் பேத்தி ரெண்டு பேருக்கும் ஏன் இப்படி படுத்து தூங்குறாங்கன்னு தெரிஞ்சுக்க ரொம்ப ஆர்வமாக இருந்தாங்க. அடடா, என்ன இப்படி குளிருது, தாத்தாவும் பாட்டியும் ஏன் அப்படி படுத்து தூங்குறோன்னு கேட்டால் அதுக்கும் பதில் சொல்ல மாட்றாங்க. இப்படி அவங்க ரெண்டு பேரும் பேசுகிறத கேட்ட பாட்டி எழுந்தாங்க. அடடா ராமு, உனக்கு என்ன ஏதுன்னு தெரியாமல் தூக்கம் வராதே. சரி, இன்னைக்கும் ஆசை நான் கெடுக்க விரும்பலை, என்ன நடந்துச்சுன்னு விலாவரியாக சொல்கிறேன் கேளு. அது எழுபத்தெட்டு வருஷத்துக்கு முன்னாடி நடந்துச்சு. அப்போது ஊர் மக்கள் யாருக்கும் வீட்டோட கூரை மேலே படுக்கிற பழக்கம் கிடையாது. வீட்டு வாசலில் கூட படுக்க மாட்டாங்க. அப்படி இருக்க இந்த ஊரில் ஒரே ஒருத்தன் எப்போவுமே கடுமையான குளிர்லேயும் வெயில்லையும் கூட வீட்டு வாசலில் தான் படுத்தான். பா சுந்தர், ஏன் எப்போ பார்த்தாலும் நீ வீட்டு வாசல்லே படுக்கிற? உடம்பு சரியில்லாமல் போயிட போகுது, ரொம்ப குளிராக வேற இருக்குது. இப்போயாச்சும் கொஞ்சம் வீட்டுக்குள்ளே போய் படுக்கலாம்ல. அட தலைவரே, நீங்கள் சொல்கிறது சரிதான். ஆனால் என்ன பண்ணுறது, எனக்கு வீட்டுக்குள்ளே படுத்த தூக்கமே வர மாட்டேங்குது, அசதியாகவே இருக்குது. அதால் தான் நான் எப்போவுமே வாசல்லே படுத்துக்கிறேன் அப்படின்னு சொன்ன சுந்தர் எப்பவும் போல் வீட்டு வாசலில் படுத்து தூங்கினான். அந்த ஊர் மக்களோட பெரும் நம்பிக்கையாக அந்த ஊரில் இருக்க விநாயகர் சிலை இருந்துச்சு. மக்கள் அந்த சிலையை ரொம்ப பாதுகாப்பாக வச்சு வணங்கி வந்தாங்க. அப்படி இருக்க அந்த ஊருக்குள்ளே வந்த பக்கத்து ஊருக்காரர் அந்த சிலையை எப்படின்னா எடுத்துகிட்டு போகணுன்னு வந்தான். நம்ம நினச்ச மாதிரியே சுற்றி யாரும் இல்லை, எப்படியாச்சும் இன்றைக்கி இந்த சிலையை எடுத்துக்கிட்டு போயிட்டு தலைவர்களை ஒரு நல்ல காசை பார்க்கணும். ஆனால் அவனுக்கு தெரியாது சுந்தர் அங்கே தான் படுத்துக்கிட்டு இருக்கான்னு. அப்படி இருக்க சுந்தர் அங்கே என்ன நடக்குதுன்னு கூர்மையாக கவனிச்சான். அவனுக்கு போய் அவன்கிட்ட சண்டை போட தெம்பு இல்லைன்னா கூட என்னதான் நடக்குதுன்னு ரொம்ப கூர்மையாக கவனிச்சான். அந்த பக்கத்து ஊர்க்காரரும் அந்த சிலையை திருடிட்டு அந்த ஊரை விட்டு கிளம்புனாரு. காலையில் எழுந்து பார்த்த மக்களுக்கு ஒரே பதட்டம். அடடா தலைவரே, நம்ம ஊர் விநாயகர் சிலையை காணோம், இப்போ என்ன பண்ணுறது? பக்கத்து ஊர்க்காரன் தான் எடுத்திருப்பான், ஆனால் அவன்கிட்ட போய் கேட்ட தரமா போகிறான், எப்படி இருந்தாலும் நம்ம போய் விசாரித்து பார்ப்போம் அப்படின்னு பேசிக்கிட்ட மக்கள் பக்கத்து ஊர்கிட்ட போய் விசாரிக்கிறதுக்காக போனாங்க. அடடா, என்ன பக்கத்து ஊர்க்காரங்கெல்லாம் இங்கே வந்திருக்கீங்க, ஏதாச்சும் விசேஷமா? என்னன்னு சொல்லிட்டு போங்க, நாங்களும் கலந்துக்கிறோம். விசேஷம்லாம் ஒன்றும் இல்லை, எங்கள் ஊர் விநாயகர் சிலை தான் காணோம். அது உங்ககிட்ட இருக்குமோன்னு ஒரு சந்தேகத்தில் தான் வந்தோம். இருந்தால் கொஞ்சம் கொடுத்துருங்க எங்கள் கையில், அது எங்களுக்கு ரொம்ப நம்பிக்கையான சிலை. அட என்ன தலைவரே, எங்கள் ஊரில் வந்து எங்களே சந்தேகப்படுறீங்க? சரி இருக்கட்டும், அப்போது உங்கள் ஊர்லேருந்து ஒரு ஆளை ஆதாரத்தோடு வந்து நிரூபிக்க சொல்லுங்கள். இல்லைன்னா உங்கள் ஊரையே எங்கள் பேருக்கு எழுதி வைங்க, அவ்வளோதான். இந்த பஞ்சாயத்து நம்ம ஊர் ரெண்டு பேருக்கும் நடுவில் நடக்கும் இப்படின்னு பக்கத்து ஊர் தலைவர் சொன்னார். பஞ்சாயத்து அவர் சொன்ன மாதிரியே நடந்துச்சு. ஆனால் இந்த ஊர்லேருந்து சாட்சி சொல்ல தான் யாருமே இல்லை.
என்ன தலைவர், சாட்சிக்கு ஆள் கூட்டிகிட்டு வந்தீங்களா? இல்லை உங்கள் ஊரை என் பேரில் எழுதி வைக்கிறதுக்கு வந்தீங்களா? எதுவாக இருந்தாலும் சீக்கிரம் முடிங்க இப்படின்னு பக்கத்து ஊருக்காரர் சொல்ல அந்த ஊர் தலைவர் மற்றும் அந்த மக்கள் எல்லாம் பார்த்துக்கிட்டே நின்னாங்க. ஏன்னா அங்கேருந்து சாட்சி சொல்ல யாருமே இல்லை. அப்போ தான் அந்த இடத்துக்கு சுந்தர் வந்தான். அடடா பக்கத்து ஊர் தலைவரே, எதுக்கு அவசரப்படுறீங்க? உங்கள் பக்கத்தில் இருக்காரே மூர்த்தி, அவருடைய செருப்பை கழட்டி அதை திருப்பி பாருங்கள், அதில் ஒரு வைரக்கல் இருக்குது. அது அவர் திருடும்போது அவருக்கே தெரியாமல் அவர் அதை மெரிச்சிட்டாரு. அது விநாயகரோட சிலையில் இருக்க நெத்தியில் தான் இருக்கும். அது இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நாங்கள் இந்த ஊர் உங்கள் பேரில் ஏற்றுறோம். இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? அவன் சொன்ன மாதிரியே அவனோட செருப்போட நுனியில் ஒரு வைரக்கல் இருந்துச்சு. அதை பார்த்த ஊர் மக்கள் எல்லாம் ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. அப்போது அந்த ஊர் தலைவரும் தலை குனிஞ்சு நின்னார். எப்பா சுந்தரே, நான் பண்ணது தப்பு தான். இனிமேட்டு நாங்கள் இந்த மாதிரி பண்ண மாட்டோம். உங்கள் விநாயகர் சிலையும் நாங்கள் திருப்பி கொடுத்துட்றோம், எங்களை மன்னிச்சிடு.
அன்னைக்கு சுந்தர் வீட்டுக்கு வெளியே படுத்துட்டு இருந்ததுனால தான் அவனால் இந்த சம்பவத்தை பார்க்க முடிஞ்சுது. அதனால தான் ஊர் மக்கள் அன்னிலேருந்து எப்போவுமே வீட்டு வாசல்லே படுத்து தூங்க ஆரம்பித்தாங்க. உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே ஒரு பிளாக் ஹார்ட் கமெண்ட் பண்ணிட்டு போங்க.